பயிற்சி 1.1 இரண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஏ அப்படின்ற கணம் கொடுத்துருக்காங்க 1, 2, 3 மற்றும் பி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. பி வந்து நமக்கு வந்து கொடுக்கல, டைரெக்டாக கொடுக்காம ஒரு ஹிண்ட் வச்சுருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். எக்ஸு, அதாவது வந்து பின்றது வந்து எக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸ் என்பது எப்படி இருக்கும்னா 10ஐ விட சிறிய பகா எண், 10ஐ விட சிறிய பகா எண். ஃபஸ்ட்டு பகா எண்ணுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஜஸ்ட் தெரிஞ்சுக்கினா போகணும், இது வந்து எக்ஸாமில் எழுதணுன்ற அவசியம் கிடையாது. ஒன்று மற்றும் அதே எண்ணை தவிர வேறு நேர் வகுத்திகள் இல்லாத ஒன்றை விட பெரிய இயல் எண்கள் தான் வந்து பகா எண் சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, இப்போ ஏதாவது ஒரு நம்பர் இருக்குது, இப்போ 2ன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இந்த 2 வந்து 2ஆல் வகுப்படும், அப்புறம் 1ஆல் வகுப்படும். இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு வகுத்தி தான் இருக்குது. 1ஆல் வகுப்படும், 2ஆல் வகுப்படும். இப்போ 3 பார்த்திங்கன்னா 3ஆல் வகுப்படும், 1ஆல் வகுப்படும். 5 பார்த்திங்கன்னா 5ஆல் வகுப்படும். அதே எண்ணாலையும் ஒன்றாலையும் வகுப்படுகிற எண்கள் மட்டும்தான் பகா எண்கள். இது வந்து ரெண்டே ரெண்டு வகுத்தி மட்டும்தான் இருக்கும். இப்போ இதே ஃபார் எக்ஸாம்பிள் 4 எடுத்துக்கணும்னா இது 1ஆலையும் வகுப்படும், 2ஆலையும் வகுப்படும், 4ஆலையும் வகுப்படும். அப்போ இது வந்து பகு எண்ணுன்னு சொல்லுவாங்க. ரெண்டுக்கும் மேற்பட்ட வகுத்திகள் இருந்துச்சுன்னா அது பகு எண். அந்த எண்ணு மற்றும் ஒன்றால் வகுப்படுற எண்கள் எல்லாமே பகா எண்கள். அப்போ B is equal to 10ஐ விட சிறிய பகா எண்கள் எது எதுன்னு பார்க்கணும். ஒன்றுன்றது வந்து பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. நமக்கு இந்த டெஃபினேஷன்லேயே ஒன்றை விட அதிகமான, ஒன்றை விட பெரியன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 2ல் இருந்து தான் இயல் எண்கள், நேச்சுரல் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நேச்சுரல் இயல் எண்கள்னாவே 1லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் ஒன்று இல்லாத ஒன்றை விட பெரிய இயல் எண் சொல்லியிருக்கிறதுனால 2, 3, 4க்கு வந்து 2, 1, 4 இருக்கிறதுனால 4 கிடையாது. 5, 6ம் கிடையாது. ஏன்னா 6 வந்து 1ஆலையும் வகுப்படும், 3ஆலையும் வகுப்படும், அப்புறம் 6ஆலையும் வகுப்படும். அதனால 6 கிடையாது. 7, 8 கிடையாது. 8 ஏன்னா 1ஆல் வகுப்படும், 2ஆல் வகுப்படும், 4ஆல் வகுப்படும், 8ஆல் வகுப்படும். அப்போது 2க்கு மேற்பட்ட வகுத்தி இருக்குது. ஸோ 8ம் கிடையாது, 9ம் கிடையாது. 10 விட கீழே இருக்கிற பகா எண்கள் இதுதான். ஏ வந்து நமக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க 1, 2, 3. இப்போ எப்பயும் போல் நம்ம ஏ கிராஸ் பி தான் கண்டுபிடிக்கணும். ஏ கிராஸ் பின்னா முதல்ல ஏவை எழுதணும். ஏன்னா முதல்ல நமக்கு ஏ கொடுத்துருக்காங்க, அதனால ஏவை எழுதணும், ஏ கணத்தை. அப்புறம் பின்றதுனால பியை எழுதணும். 2, 3, 5, 7. இப்போ வந்து நம்ம முதல் இருக்க நம்பரோட இந்த ரெண்டாவது கணத்தில் இருக்க முதல் இருக்க நம்பரை எழுதணும், சேர்த்து எழுதணும். அப்புறம் முதல்ல இருக்கிறதோட ரெண்டாவது 1, 3, அப்புறம் 1, 5, அப்புறம் 1, 7. இப்போ ரெண்டாவது இருக்க நம்பரோட ரெண்டாவது 2, 2, 2, 3, 2, 5, 2, 7. அப்புறம் மூணாவது இருக்க நம்பர் 3, 2, 3, 3, 3, 5, 3, 7. இதுதான் ஏ கிராஸ் பி. அடுத்தது பி கிராஸ் ஏ. இப்போ முதல்ல பின்ற கணத்தை எழுதிடணும். 2, 3, 5, 7. ஏன்ற கணம் எழுதணும். 1, 2, 3. இப்போ எப்படி போடணும்னா அதே தான். 2, 1, அப்புறமா 2, 2, அப்புறம் 2, 3, அப்புறம் 3, 1, 3, 2, 3, 3, 5, 1, 5, 2, 5, 3. அதுக்கப்புறம் நாலாவது இருக்க நம்பரோட முதல்ல இருக்கிறது 7, 1, 7, 2, 7, 3. அவ்வளோதாங்க. Thank you.